ஒரு அமைதியான மாலை நேரம். பென் டென்னிசன் தன் ஆம்னிட்ரிக்ஸ் வாட்சுடன் நின்றிருந்தான். ஆனால் திடீரென வானம் இருண்டது. அங்கே தோன்றினான் தீய மந்திரவாதி ஹெக்ஸ். பென், உன் வாட்சை என்னிடம் கொடுத்துவிடு, இல்லை என்றால் இந்த நகரத்தையே அழித்து விடுவேன் என ஹெக்ஸ் கர்ஜித்தான். ஆனால் பென் பயப்படவில்லை. அவன் தன் வாட்சை அழுத்த அடுத்த நொடி வேற்று கிரக வீரர்கள் களமிறங்கினார்கள். முதலில் வந்த போர் ஆர்ம்ஸ் தனது நான்கு கைகளால் தரையை அதிர வைத்தான். டைமண்ட் ஹெட் வைர கற்களை ஏவி ஹெக்ஸின் மந்திர சக்தியை தடுத்தான். விடாமல் ஹீட் பிளாஸ்ட் நெருப்பை கக்கி ஹெக்ஸை சுற்றிலும் ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்க, கேனன் போல்ட் ஒரு பெரிய பந்து போல உருண்டு வந்து அவனை பலமாக முட்டி தள்ளினான். சரியான நேரத்தில் களமிறங்கிய சிறிய உருவம் கொண்ட கிரே மேட்டர் ஹெக்ஸின் மந்திரக்கோளில் இருந்த பலவீனமான இடத்தை கண்டுபிடித்து பெண்ணிடம் சொன்னான். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தாக்கியதில் ஹெக்ஸின் சக்தி குறைந்தது. இறுதியில் பெண் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தாக்கியதில் ஹெக்ஸின் சக்தி குறைந்தது. இறுதியில் பெண் அவனை அந்த இடத்தை விட்டே விரட்டி அடித்தாள். பெண் சிரித்துக் கொண்டே சொன்னார், நாங்கள் தனித்தனியாக இருக்கும்போது பலமானவர்கள், ஆனால் ஒன்றாக சேரும்போது யாராலும் எங்களை வீழ்த்த முடியாது.
இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.